நான் யார் இப்போ டெப்டி சிஎம், எந்த டெப்டி சிஎம் சொல்ல வந்தேன்னா மிஸ்டர் பவன் ஜி பாலாஜினா ரெண்டு பாலாஜி. இப்போ பாலாஜிங்கிற பேரே ஒரு கான்ட்ரவர்சி. அரசியல் ஞானம் இல்லாதவங்க சிஏஜி ரிப்போர்ட் investors மீட்னு ஆயிரம் தடவை ஒரு ஒரு டேர்மை முடிக்கிறதுக்குள்ள ஐநூறு தடவை போயிட்டு வர்றதுல ஒன்றும் பெரிய இது இப்பத்தோட சன்னுனா டிஎம்கே சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும்.
சும்மா சொல்லுதுப்பா. சம்பல.
அவரோட பிளட்ல வந்து காங்கிரஸ் இல்லை, டிஎம்கே தான் இருக்கு போல இருக்கு. Hi everyone, good evening. எல்லாருக்கும் பூஜா இது போயிட்டுருக்கு, தசரா இது விஷஸ் எல்லார் வீட்லேயும் தசரா நம்பிக்கை இருக்கிறவங்க ஓகே, அதனால் அவங்க எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுறீங்க, அவங்க எல்லாருக்கும் என்னோடய விஷஸ். அப்புறம் டெப்டி சிஎம், நான் வந்து தமிழ்நாடு டெப்டி சிஎம் சொல்லலை, ஏன்னா தமிழ்நாடு டெப்டி சிஎம் வந்து யார் வர போகிறாங்க எப்படி வர போகிறாங்கன்னு முன்னாடியே தெரியும். நான் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், திடீர்னு வந்து ஆமாம் எப்படி வரப்போகிறாங்கன்னு நமக்கு தெரியும், பட் அது வந்து எப்படி கட கட கடா ப்ரமோஷனுங்கிறது ஒரு டபுள் ப்ரமோஷன் அப்படிம்பாங்க. இது ஆறு வயசுலேயே சில பேர் டாக்டரேட் வாங்கின மாதிரி இங்கெல்லாம் வந்து பார்ட்டியில் நுழையிறப்பவே ஒரே நான் முன்னாடியே சொன்ன ஒரு விஷயந்தான், டேக். என்ன டேகு? கருணாநிதியோட கிராண்ட் சன், ஸ்டாலினோட சன்ங்கிற ஒரு டேக் இருந்தால் போதும், அவங்க ஆக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது வந்து டெப்டி சிஎம்மாக தமிழ்நாடு மக்களும் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அது அவங்களோட ஃபேட், அது நம்ம பற்றி அதை பற்றி இல்லை. பட் நான் யார் இப்போ டெப்டி சிஎம், எந்த டெப்டி சிஎம் சொல்ல வந்தேன்னா மிஸ்டர் Pawan Kalyan, janasenaparty யோட லீடர், ஆந்திர பிரதேஷோட டெப்டி சிஎம்மாக இருக்கிற பவன் கல்யாணை பற்றி கொஞ்சம் பேசலான்னு. நான் வந்து Pawan Kalyan பற்றி பேசினோடனே நிறைய இங்கே கமெண்ட்ஸ் யாராவது சொல்லுவீங்க, அவங்க வந்து உங்கள் தெலுங்கு மனவாடு நீங்கள் எல்லாம் ஒன்று அப்படின்னு இருக்கட்டும். ஆனால் நான் இங்கே எதுக்காக நான் பவன் கல்யாண சோஃபா நான் அப்சர்வ் பண்ணதில்லை, அவரை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நான் இன்ஃபேக்ட் சிரஞ்சீவியோ கூட பார்த்துருக்கோம், ஃபிலிம்ஸ் டான்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி விஜய் கூட எனக்கு எதுக்கு பிடிக்கும் அப்படின்னா டான்ஸுக்காக எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி தான் சிரஞ்சீவியோட டான்ஸ்லாம் நான் வந்து பார்த்துருக்கோம், சாங்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பட் பவன் கல்யாணை வந்து Pawan Kalyan தான், not Pawan Kalyan. இங்கே நிறைய பேர் Pawan Kalyan Pawan Kalyan இல்லை, அகர்வால் பவன் அந்த மாதிரி பவன் இல்லை, இது பவன். Pawan Kalyan வந்து பவன்னா விக்டரி, அது ஜெயிச்சு கொடுக்குறதுங்கிறது தான் அது அந்த நேமோட மீனிங்கு. அவரை பற்றி நான் ஏன் இவ்வளோ தூரம் இப்போ தான் ஆஃப் லிட் ரீசண்டாக ஒரு ஒன் வீக்குள்ளே அவரோட ஆக்டிவிட்டீஸ்லாம், அதாவது லட்டு மேட்டர் பற்றி நமக்கு அதில் நான் வந்து I am differing from him, அது நான் வந்து என்னோடய ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி அவர் புரட்சி தலைவரை பற்றி எவ்வளோ அழகாக ஸ்லாகிச்சு பேசினார். எனக்கு ரியலி வாஸ் அஸ்டானிஷ்டு, அப்படியே ஸ்டன் ஆகிட்டேன் அவர் பேசினதெல்லாம் கேட்டது. ஏன்னா நான் நிறைய வீடியோஸ் நான் ஸ்டார்டிங்கில் நான் வந்து இன்ஃபேக்ட் ரொம்ப வருஷமாகவே என்னோடய சர்க்கிளில் வந்து சொல்லிட்டே இருப்பேன், எப்போ பார்த்தாலும் வாயை திறந்தால் தலைவர் தானே அவங்களுக்கு அப்படிம்பாங்க நிறைய பேர். ஆனால் எனக்கு one day will not end without mentioning அவர் புரட்சி தலைவருங்கிறத அவரை பற்றி ஏதாவது ஒரு இதை சொல்லணும்னு எனக்கு ஆசை. நான் சொல்கிற மாதிரியே அவர் வந்து எவ்வளோ தூரம் அவரை ஸ்லாகிச்சு சொன்னார். இதெல்லாம் வந்து யார் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்னா ஏடிஎம்கேவோட லீடர்ஸ், இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் லீடர்ஸ் வந்து they have to watch. ஏன்னா அவ்வளோ அழகாக அவர் சொன்ன ஒரு விஷயம் நான் ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருந்தது தான். புரட்சி தலைவரோட விக்டரிக்கு வந்து இவங்க யாருக்குமே அது என்னன்னு ரிசர்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. But they can't identify. But identify பண்ணால் கூட அவங்களால சொல்கிறதுக்கு மனசு இல்லாமல் இருக்கலாம் நிறைய பேருக்கு. அது என்னங்கிறது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஆனஸ்டி, ட்ரூத், அதுதான் அவருக்கு நிஜமான நிஜமான ஒரு பிரியம். அதாவது மக்கள் மேலே, தான் மக்கள் இல்லாமல் யாராக இருந்தாலும் அவங்க மேலே கஷ்டப்படுறவங்கள பார்த்து, அதான் வள்ளலார் மாதிரி வாடிய பயிரை பார்த்த உடனே அவர் மனசு இறங்கி செய்கிற ஒவ்வொரு அந்த இதுவும் வந்து அது ரியல் ஹீரோவாக அவரை, அதெல்லாம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ரொம்ப சொல்லியிருக்கேன். அதுதான் அவரோட விக்டரிக்கு சக்ஸஸ்க்கு ரீசனாக இருக்கும் நான் சொன்னதை அவர் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் இன்னொன்றும் சொல்லியிருக்காரு, இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து சரியான ரெக்கக்னிஷன் அவருக்கு கிடைக்கல. சின் இன்னும் வந்து ரெக்கக்னிஷன் இன் the sense, அதாவது அவார்டு அது இன்னும் இருக்கார். அவர் வந்து மனசு மக்கள் மனசில் இருக்கார். பட் அது மட்டும் இல்லை, அவர் என்னவோ அரசியல் ஞானம் இல்லாதவங்க, சிஏஜி ரிப்போர்ட் சொல்லுது பாரு, அதை பாரு, நீங்கள் எல்லாம் ஏதாவது ஒன்று அட்வர்ஸாக சொல்லணும் இல்லையா, அதுக்காக சொல்லிட்டு இருப்பாங்க. பட் அவரோட அரசியல் ஞானம் விஸ்டம் வந்து இங்கே யாருக்கும் சும்மா investors meet னு ஆயிரம் தடவை ஒரு ஒரு டேர்மை முடிக்கிறதுக்குள்ளே ஐநூறு தடவை போயிட்டு வர்றதுல ஒன்றும் பெரிய இது இல்லை, மூளை அப்படியே அந்த விஸ்டம் இல்லை. எப்படி மக்களுக்கு எது அத்தியாவசியமாக தேவையோ அதை தான் வந்து செய்யணும். அது இல்லாமல் சும்மா சும்மா பறந்துக்கிட்டு எல்லாம் வாரீர் வாரீர் கூவிக்கிட்டு இருக்கிறது வந்து விஸ்டம் இல்லை. நான் முன்னாடியே அதெல்லாம் சொல்லியிருக்கேன். இவங்களுக்கு வந்து அதெல்லாம் தெரியும். எக்கானமி வந்து கிரைசிஸ் இல்லாமல் ப்ரைஸ் ஹைக் இல்லாமல் பார்த்துக்கிறது, அவர் பீரியடில் வந்து எப்படி இது இருந்ததுங்கிறதெல்லாம் நம்ம ரிசர்ச் பண்ணுறதுக்கு நமக்கு ஞானம் இல்லை. அதான் இப்போ பேசுகிறவங்களுக்கு ஞானம் இல்லை. இது எனக்கு வந்து Pawan Kalyan ஓட அந்த இது இன்டர்வியூ வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு கூட ரொம்ப ஆசையாக இருந்தது. அவர் வந்து ரொம்ப ஏ ஏடிஎம்கே வந்து ஸ்லோ ரொம்ப இதாக சொல்கிறாரு. அவர் அவரோட பார்ட்டியும் நம்ம பார்ட்டியும் கொஞ்சம் இதாக பண்ணால் அவரை இங்கே வந்து கேன்வாசிங்கெல்லாம் கூப்பிட்டுட்டா கூட இவங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு தமிழியன் பேசுகிறத விட அழகான தமிழ் அவர் ரொம்ப அழகாக சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Then coming to Balaji. பாலாஜின்னா ரெண்டு பாலாஜி. இப்போ பாலாஜிங்கிற பேரே ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குது. லட்டு மேட்டர், அந்த பாலாஜி நம்ம சுப்ரீமோ பாலாஜி இருக்கார் இல்லையா, மலையில் இருக்காரே மேலே, இது செவன் ஹில்ஸ் ஓனர், அவர் வந்து அந்த பாலாஜி எப்படின்னா, அந்த பாலாஜியோட இதில் ரொம்ப வருஷமாக எல்லாருக்குமே ஃபெய்த்து. நான் in fact I am not the following devotee of Balaji கிடையாது நான். ஏன்னா எனக்கு ஈஸ்வரன் தான் என்னோட இஷ்ட தே தெய்வம். அதோட எனக்கு ஈஸ்வரனை ரொம்ப I love him so much அந்த மாதிரி. அதனால எனக்கு பாலாஜி மேலே நான் அங்கே திருப்பதிக்கு ரொம்ப போனதில்லை. பட் எல்லோரும் போகிறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அவங்க வந்து அந்த பிரசாதம் கொண்டு வந்து நமக்கு கொடுப்பாங்க. அதனால் எனக்கு வந்து லட்டு மேட்ரு வந்தப்போ எனக்கு ரொம்ப சில விஷயங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் இதாக இருந்தது. என்ன சொல்கிறது, சொல்ல எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாமல் சில ஆ நெருடலாக இருந்தது நெருடலாக இருந்தது கரகரன்னு ஒரு மாதிரி இருந்தது. என்ன விஷயம்னா, பாலாஜி வந்து செவன் ஹில்ஸ் ஓனர் மட்டும் இல்லை, எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனுக்கும் குபேரன்கிறோம் இல்லையா, நம்ம வெல்த் ஆஃப் காட் வந்து லக்ஷ்மி மட்டும் இல்லை குபேரன் சொல்கிறோம் இல்லையா, அவனோட இதுவே அவன் வந்து அங்கே தான் இருக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறப்போ அவனுக்கு ஏன் இந்த லட்டு மேட்டரில் கீயோட இதுதானே இவ்வளோ பெரிய ஒரு கான்ட்ரவர்சி இஷ்யூவாக இருக்குது. அதை வந்து அங்கேயே ஒரு பெரிய ஃபார்மை வந்து வச்சுருந்து அதில் இருக்கிற அந்த ப்ராடக்ட்ஸ், மில்க் ப்ராடக்ட்ஸை வச்சு எவ்வளவு இது வெளியிலையும் போயிருக்கலாம், அங்கேயும் எவ்வளவோ செய்யலாம் இல்லையா. அது விட்டுட்டு இதை வந்து ஒரு பெரிய இதுவாக கொண்டு போனது அது மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது. அதை அவங்க சரி பண்ணலாம். இன்னும் ஏதாவது மிஸ்டர் சந்திரபாபு நாயுடுவோட ரெஜிமில் அவரோட டேர்மில் அவர் இதை வந்து சரி பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னும் நிறைய ரிஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. இந்த டெம்பிள் அந்த தர்ஷன் டைம் அது இது எல்லாத்தையுமே இதையும் they will handle nicely. அது நமக்கு வந்து அது அவங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு உண்டான இது இருக்குது, அவங்களுக்கு திறமை இருக்குது, அதனால் அது விட்டுடலாம். பாலாஜி எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த லட்டு மேட்டர் வந்து நம்ம எல்லோரும் பிரசாதம்ங்கிறது ஆமாம், அது நம்ம நமக்கு அவர் மேலே டிவோஷன் இருக்குது, ஃபெய்த் இருக்குங்கிறத விட அந்த பிரசாதம் எந்த கோவிலேருந்து யாராவது பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்தா அது ஒரு பக்தியோட கையில் எடுத்து சாப்பிட்றப்போ அந்த சாமியை நினச்சி தான் சாப்பிடுவோம். அதனால தான் அவங்க வந்து அதை ஒரு சொல்கிறாங்க, சென்சிட்டிவாக சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஒரு ஃபெய்த் இருக்கிற பீப்புளுக்கு பிரசாதங்கிற இது மேலே ஃபெய்த் ரொம்ப இருக்கிறவங்களுக்கு, அதை ஏன்னா சாப்பிட்டு நிறைய பேருக்கு சரியாகிற ஒரு பிலீஃப் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு, அதை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அது கஷ்டமானது தான். அது they can't digest that. ஏன்னா இவ்வளோ பெரிய இது பண்ணியிருக்காங்க, இது ஒரு அபச்சாரங்க அப்படிங்கிறது அவங்க சொன்னது கரெக்டு தான். பட் இந்த ஆல்டர்னேட்டிவ் ஸ்டெப் இதை எடுத்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா எங்கே இருந்தாலும் அவுட் சோர்சிங் பண்ணுறப்போ அது அவ்வளோ ரிலையபிலிட்டி இருக்காது. அதை வந்து இவங்க இன்னும் ஸ்டில் இதை ஃபாலோ பண்ண வேண்டாம், ஓனாகவே they can produce. அந்த ஃபார்ம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா it will be better. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது நல்லாயிருக்கும்.
தென் இந்த மனுஷ பாலாஜி யார், செந்தில் பாலாஜி, ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கிட்டார். முருகனையும் சேர்த்து வச்சுருக்காரு, பாலாஜியும் சேர்த்து வச்சுருக்காரு. அவரை பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அதான் பட்டம்லாம் கொடுக்குறாரே சிஎம் ஸ்டாலின் வந்து என்னெல்லாம் பட்டம் கொடுக்குறார், தியாகி, அதை எல்லாரும் சொல்லிட்டாங்க. அவருக்கே அது ஒரு ஒன்று, நம்ம சாதாரணமாக ஒரு நம்மெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, நம்ம சிட்டிசன் அந்த இதில் ரேங்க்கில் இருக்கிறப்போவே ஒருத்தர் தப்பு பண்ணால் அது தப்புங்கிறது பெரிய டிஃபெக்ட், அது பிளண்டர், அதை ரெக்டிஃபை பண்ண முடியாது. You have to அந்த பனிஷ்மெண்ட்டை நீ வந்து இதுதான் செய்யணும் அப்படிங்கிறதான் வந்து சாதாரண மனுஷனுக்கே இருக்கிறது. அப்போ ஒரு மினிஸ்டரை நானே ஒரு வீடியோவில் சொன்னேன், ஒரு மினிஸ்டருங்கிற இதில் போஸ்டில் இருக்கிறவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டாரா அப்படின்னு, அதனால தான் பெயில் அவருக்கு கொடுக்கலன்னு. பட் சுப்ரீம் கோர்ட்டாக தான் சொன்னேன், ஜுடிஷியலாக இருக்கிற நாங்கள் எல்லாமே ஜுடிஷியல் மேலே ஒரு ஹோப் இல்லை. ஏன்னா அவங்க என்ன மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து கொடுக்குற ஒரு இது ஜட்ஜ்மெண்ட்டெல்லாம் கொஞ்சம் சரியாக நமக்கு பிடிக்கலை. சில விஷயங்கள் நமக்கு பிடிக்கலைன்னா என்ன, அது அம்பேத்கரோட கான்ஸ்டியூஷனில் சுப்ரீம் கோர்ட்டு தான் ஹையஸ்ட் அத்தாரிட்டி, அதை கொடுத்துருக்காங்க. அதனால் இவரும் போய் அவரை இது பண்ணி welcome பண்ணி மிஸ்டர் சிஎம்மும் இது பண்ணிட்டாரு. ஆனால் சிஎம்க்கு தெரியும் அவர் எங்கே இப்படி தான் ஃபேஸ் பண்ணுறாருனே தெரியல. நம்மெல்லாம் ஒரு வார்த்தை எங்கேயா பேசியாச்சுன்னா அசிங்கமாக இருக்கும். அது வந்து ஒருத்தரை பார்க்குறப்போ எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். பட் இவர் எவ்வளவு ஒரு கேவலமாக, ஆமாம் சிஎம்மாக இருந்தாலும் அவர் அப்போ சிஎம் இல்லை இல்லையா, இப்போ தானே சிஎம், எவ்வளோ வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க. அப்போ சிஎம் இல்லாதப்போ எப்படி ஆக்ரோஷமாக செந்தில் பாலாஜி மேலே அப்படி அப்படி கொதற மாதிரி பேசுகிறாரு. அதில் வந்து மூணு லேடிஸையும் இன்வால்வ் பண்ணுறாரு. கேவலம், அவங்க பேசுகிறதெல்லாமே எப்பவும் கேவலம் தானே, அசிங்கம் தானே. மூணு லேடியை எப்படி அம்மா அப்பா ப்ர சீஃப் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டராக இருக்கிறவங்களையே நெருக்கமாக அவர் இதில் என்ன டிக்ஷனரியில் நெருக்கமாக கள்ள உறவுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் கள்ள உறவு கள்ள உறவுன்னு சொன்னவங்க தானே இது. நம்மெல்லாம் பேசக்கூட கூச்சப்படுற ஒரு வார்த்தையை ஈஸியாக இவங்கெல்லாம் ஒரு பெரிய போஸ்டில் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்களே, அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு நமக்கு தெரியல. இவங்கெல்லாம் தான் ஒரு ரோல் மாடலாக இருக்காங்க. ஆனால் இப்போ நான் அந்த டாபிக் வரை மூணு லேடிஸ் அம்மாவுக்கு நெருக்கமாக, சசிகலாவுக்கு மிக நெருக்கமாக, இளவரசிக்கு மிக மிக நெருக்கமாகனா என்ன அர்த்தம் எனக்கு தெரியல. ஏன் கருணாநிதியை ஒரு காலத்தில் அம்மாவை அசிங்கமாக பேசினார். அப்போவே நான் சொன்னேன், ஒரு கிளாஸ் இதுக்குள்ளே இருந்துக்கிட்டு, கிளாஸ் வீட்டில் கண்ணாடி வீட்டில் நீ இருந்துக்கிட்டு உன் வீட்லேயும் ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு, அரசியல்வாதியாக இருக்கிற ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு அரசியலில் இன்னொருத்தர் நுழையக்கூடாதுன்னு எவ்வளோ அசிங்கமாக கல்லை தூக்கி போடுற.
அப்போ அதே உனக்கு திரும்பி திரும்பாதான்னு அப்போவே சில வீடியோஸை நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இப்போவும் நம்ம ஆளுங்க ஆனால் எதனாலேயோ சொல்லலை. அவங்க வீட்லேயே லேடிஸ் இருக்காங்க இல்லையா? இப்போ சீஃப் மினிஸ்டராக உட்காந்துருக்காரு, அவரை எவ்வளோ தூரம் டிஃபென்சிவாக பேசுகிறாரு, அவரை welcome பண்ணுறாரு, தியாகி பட்டம் கொடுக்குறாரு, இதெல்லாம் பண்ணுறாரு. அப்போ இப்போ என்ன? ஆனால் இபிஎஸ் கூட ஒரு ப்ரெஸ் மீட்டில் இதெல்லாம் கூட பேசலை பாவம். ஏன்னா அவங்கெல்லாம் கண்ணியமாக என்ன இருந்தாலும் மக்களே பார்த்துக்கோங்க, ஏடிஎம்கே வந்து இன்னும் அசிங்கமாக அவ்வளவு கீழே இறங்கி they won't step down, இவ்வளோ அசிங்கமாக கீழே இறங்கி கேவலமாக பேச மாட்டாங்கங்கிறது இதில் இருந்தே தெரிஞ்சுக்கோங்க. ஆக்ரோஷம் இருக்கும், ஆவேசம் இருக்கும், ஆனால் இவ்வளவு அசிங்கமாக லேடிஸை அடுத்த வீட்டு லேடிஸ் தானேன்னு பேசலாமா? ஒருவேளை இபிஎஸ் பேசாதது கூட நமக்கு எதுக்குன்னு இருக்காரான்னு தெரியல. ஆனால் கோபம் வரணும், அந்த தார்மீக கோபம் வந்தால் தான் நல்லது. எவ்வளோ கேவலமாக பேசிட்டு இப்போ அவரை வந்து இவ்வளவு தாஜா பண்ணுறீங்களே, அவரை இதில் வச்சுக்கிறதுக்கு பார்க்குறீங்க. ஒரு வெர்டிக்ட் அதை வந்து அவர் அக்விட்டார், இப்போ ஸ்டே தானே, அவர் பொன்முடிக்கும் அதே தானே ஸ்டே தானே இருந்தது, அதையே வந்து அவரை திரும்பி மினிஸ்டராக உட்கார வச்சுருக்காரு. இப்போ பெயில் கிடைச்சவருக்கு பெயில் கிடைச்சவருக்கு வந்து என்ன அப்படி என்ன மரியாதை? அதான் ஆக மொத்தம் என்ன தெரியுதுன்னா, இங்கே ஏடிஎம்கே இருந்து போகிறவன் தான் அங்கே போய் அந்த கட்சியவே நிப்பாட்ட முடியும். ஏடிஎம்கேங்கிறது ஒன்று தான் இவங்களுக்கு பில்லர் மாதிரி ஸ்ட்ரெங்தன் கொடுக்குது, ஸ்ட்ரெங்த் பண்ண கொடுக்குது அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரியுது. டிஎம்கேக்கு ஏடிஎம்கேங்கிற ஒரு பில்லர் வேண்டியிருக்கு. இங்கே இருக்கிற ஆளுங்க தான் அங்கே போயிட்டு ஷிஃப்ட் ஆகி போகிறாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆகி போகிறாங்க. போயிட்டு அவங்க தான் அவ்வளோ தூரம் இங்கே இருக்கிறப்ப அவ்வளவு. நான் அதான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வாஷிங் மிஷின் பிஜேபியை பார்த்து சொல்கிறாரு. இவர் யார் சொல்கிறதுக்கு? மோதியை நீ முதல்ல ஒழுங்காக இருந்தாதான் அடுத்தவனை பேசணும்பாங்க. இப்படி பாயிண்ட் அவுட் பண்ணுறப்போ ஒரு விரல் தான் முன்னாடி இருக்குது, மிச்சம் எல்லாமே ஒன்றை பார்த்து இருக்குன்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தை இருந்து தப்பு பண்ணாத, இன்னொருத்தனை சொல்லாத, கை நீட்டி பேசாதம்பாங்க. ஆனால் இவங்க கை நீட்டி ஆஹா ஓஹோன். இப்போ அப்போ ஏடிஎம்கே பார்ட்டியில் எந்த ஊழலும் நடக்கலைங்கிறது இதுலேருந்து கன்ஃபார்ம் ஆகுது இல்லையா? அவங்க டென் இயர்ஸாக நல்லா தான் இருந்திருக்குங்கிறது இதுலேயே தெரியுது. ஏன்னா அந்த இதுதானே இவர் இல்லை இல்லைன்னு சொல்லி தியாகி four hundred and seventy one days வந்து இம்ப்ரிசன்மெண்ட் இருந்தது ஒரு பெரிய இதுவாக, அதை தப்பு அவ்வளோ தூரம் அப்படி ஓகே, அவங்க மேலேயும் ஃபால்ட் இருக்குது. ஏன்னா இடி வந்து சரியான ஒரு இது இல்லாமல் அவங்க எதனாலேயோ தெரியல, எந்த விஷயத்துலையுமே யாருமே ஏதோ ஒரு சம்திங் கோயிங் ஆன், அது நம்ம பப்ளிக் வந்து தெரிய மாட்டேங்குது. எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாமல் இவங்க கொண்டு போய் கஸ்டடியில் வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் வச்சுருந்தது ஒரு பெரிய இதுதான். ஆனால் இது எதனால் அந்த பர்சனுக்கு என்ன அப்படி என்ன ஒரு இது, நீங்கள் போட்ட கேஸு, நீங்கள் கூவி கூவி ஆக்ரோஷமாக அவர் மேலே பாஞ்சி பாஞ்சி போட்ட அலகேஷன்ஸ் எல்லாமே இப்போ இல்லைன்னு ஆகுது இல்லையா? மோதிக்கும் உங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? நீங்கள் எல்லாம் பங்காளிஸ் தான் நான் எப்போவும் சொன்னேன். நீங்கள் ஏடிஎம்கேவோட பங்காளி இல்லை, நீங்கள் மோதியோட தான் பங்காளியாக இருக்கீங்க. அப்புறம் மெயினாக இப்போ வந்து மெட்ரோக்கு ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க இன்றைக்கின்னு சொல்லி வருது. எப்படி வந்தது அது தெரியல. இவர் வந்து இன்வெஸ்டர்ஸ் மீட்டுக்கு சடனாக இங்கேருந்து போய் ஒரு பெரிய ஒரு அது போஸ்ட்போன் ஆகிட்டே வந்தது ரொம்ப நாள். அந்த ட்ரிப்பு கேன்சல் ஆகி போஸ்ட்போன் ஆகி அப்புறம் போயிட்டு வந்தார். ஒரு செவன்டீன் டேஸாக டுவெண்ட்டி டேஸாக என்ன ஒரு ஆமாம் எனக்கு கன்ஃபியூஷன் இருக்கலாம் இல்லையா? அவர் எழுதி கொடுத்தது பிப்ரவரி மாதத்துலேருந்து இது வரைக்கும் செப்டம்பர் மாதம் வரைக்கும்னு சிஎம் அதை படிக்கிற மனுஷனுக்கே ஏறலைன்னா எனக்கு கன்ஃபியூஷன் என்ன? ஆமாம், அது ஏதோ ஒரு எவ்வளவோ நாள் போயிட்டு வந்தார். போயிட்டு இன்வெஸ்டர்ஸ் மீட்னு வந்தார். அதை பற்றி நான் ஒன்றும் பெரிய இதை காணோம். ஆனால் வந்து கொஞ்ச நாளில் வந்து என்ன செஞ்சார், இவர் வந்த உடனே மோடி போனார். அது பிஎம் விசிட், அது இவங்க தான் சொல்லுவாங்கல்ல, ஊரையே உலகத்தையே சுற்றிட்டு இருக்காரு, அது மாதிரி போனார் போல இருக்கு. இவர் போயிட்டு வந்தோன்னா அவருக்கும் அங்கே வேலை இருந்திருக்கு. பைடனை பார்க்க, இன்னும் ஜாப்பனீஸ் இதெல்லாம் பார்க்க அவர் போயிருக்கார். ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். அதோட போயிட்டு வந்து நெக்ஸ்ட் டே என்னவோவே இவர் போய் அவரை மீட் பண்ணுறாரு. போயிட்டு வந்த உடனே வெளியில் என்ன சொல்கிறாரு, இனிமையாக இருந்ததான். இதே வந்து இபிஎஸ் சொல்லியிருந்தா என்ன இனிமையா, கசப்பாக இருந்தது, என்ன அடிமை, இனிமை அடிமை அப்படிம்பாரு. ஆனால் இவர் போய் பேசிட்டு வந்தால் இனிமை. என்ன ரெண்டு பேரும் ஸ்வீட்டை வாரி வாரி ஊட்டிக்கிட்டாங்களா, எப்படி இனிமையாக இருந்தது எனக்கே தெரியல. அது என்ன டேர்மோ, அந்த டேர்மாலஜிலாம் நமக்கு புரிய மாட்டேங்குது. இவர் பேசினா ஓகே, ரொம்ப இனிமையாக இருந்தது, அதை ஆல்ரெடி டோல்டுனார் இல்லையா? நான் முன்னாடியே நிறைய சொல்லியிருக்கேன். பச்சையப்பாஸ்லேருந்து ஸ்டெல்லா மேரிஸ் வரைக்கும் இவர் போயிட்டே இருந்திருக்காரு. இவர் காலேஜ் பக்கம் போனாரான்னு தெரியல, அதான் டோல்டடு. அது சரி, பாஸ்ட் டென்ஸ்லாம் நிறைய சொல்லலாம் இல்லையா, எவ்வளோ வேணா, அதான் அப்படி சொல்லியிருக்காரு. டென்ஸ் எல்லாம் என்ன, டென்ஷனாக இருக்கப்ப டென்ஸ் எல்லாம் மறந்து போயிடும் நமக்கு. அதனால சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்லிப் ஆஃப் the tongue தானே. ஆனால் மிச்சதில் ஸ்லிப் ஆகாமல் இருந்தால் சரிதான். அப்படி சொல்லிட்டு வந்தார். இனிமையாக இருந்ததுன்னா அந்த இனிமையாக இருந்ததை பற்றி நம்ம ஆளுங்க பேசியிருக்கணும். இதே இபிஎஸ் அங்கேருந்து பேசினா அடிமை, அதனால தான் இனிமைன்னு சொல்கிறார். என்ன பேசினார், என்ன பேசினார், எப்படி பேசினார் பாருங்க. கையை கட்டி உட்காந்துருக்காரு, காலை கையை கட்டி தான் உட்காந்துருப்பாங்க, காலை வச்சு தான் உட்காந்துருப்பாங்க, சேரில் உட்காந்தா எப்படி உட்காருவாங்களோ. என்னென்ன பேச்சு, அசிங்க அசிங்கமாக பேசுறது. இவங்களை இவங்களை சேலஞ்ச் பண்ணவே முடியாது டிஎம்கே பீப்புளை. அப்படி பேசுனாங்க. அதுக்கப்புறம் இப்போ இவர் இனிமைன்னு சொன்னார், அது ஃப்ரூட்ஃபுல் ஆகிறது அவர் கையில் இருக்குன்னு சொன்னார். மோடி கையில் இருக்குன்னா அதான் இன்றைக்கி ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவர் வந்த உடனே இவர் இங்கேருந்து போகிறப்பவே செந்தில் பாலாஜி பெயில் கிடச்சிருச்சுன்னு வந்தாச்சு. அங்கேருந்து வரும்போது ஏற்றம் மாற்றம் ஏமாற்றம் இவங்களுக்குள்ளே எல்லாம் நடக்குது. இவங்க குடும்பத்துக்கு நடக்கிற ஏற்றத்தையும் இதையும் இருக்கிறவனுக்கு தான் ஏமாற்றம், எல்லாம் ஏற்றம்ல இவங்க இதுதான் ஏற்றம்னு அதை செய்கிறதுக்கு ஏதோ ஏமாற்றம் இருக்காது, ஏற்றம் இருக்கும், அது மாற்றம் இருக்கும்னு என்னென்னவோ சொன்னார். இது இல்லாமல் இருந்தால் சரிதான் எல்லாம் சொல்லிட்டு போனார் இங்கேருந்து. அதே மாதிரி வந்து எல்லாம் இது பண்ணிவிட்டு செந்தில் பாலாஜிக்கு அகைன் அதே சேம் போர்ட்ஃபோலியோ. இதில் என்னென்னா சீனியர் மோஸ்ட் இவருக்கு மினிஸ்டர் பொன்முடிக்கு அப்போ வந்து அதே போர்ட்ஃபோலியோ கொடுக்கணும்னு அது ஸ்டே பண்ணதுக்கே அப்படி செஞ்சாங்க. ஆனால் இப்போ அவரை சேஞ்ச் பண்ணிட்டாரு. அதே மாதிரி மனோ தங்கராஜுங்கிற மினிஸ்டர் வந்து இவர் மிஸ்ஸஸ் கனிமொழியோட ரொம்ப வேண்டியவர் போல இருக்கு. அதனால் ம கனிமொழியை பற்றி தான் நிறைய இடத்துல சொல்லுவார். அவர் பேசியிருக்கார், பார்த்துருக்கோம். கனிமொழியோட ஃபோட்டோவில் வச்சுருந்துருக்காரு. அதனால் அவரை ரிமூவ் பண்ணிட்டாங்க கேபினெட்லேருந்து. ஆனால் சத்தமே இல்லை, ஆஃப் பண்ணிட்டாங்க எல்லாமே. இதை ஆஃப் பண்ணலாம் ஈஸியாக, ஏன்னா முட்டு கொடுக்கறதுக்கு அதுக்கு மேட்சாக ரைமிங்காக இருக்கிறது சொல்ல வேண்டாம், நிறைய பேர் இருக்காங்களே. ஆ அதெல்லாம் பற்றி அடுத்தது பார்க்கலாம். என்னென்னா முட்டு கொடுக்குறாங்க, அதை பார்க்கலாம். முட்டு கொடுப்பாங்களே, முட்டு கொடுக்குறான் முட்டு கொடுக்குறான்னு சப்போர்ட் கொடுக்குறாங்களாம். ஆலைஸ்லாம் சப்போர்ட்டு தான். ஆனால் எவ்வளவு அசிங்கமாக support. Mister E V K S Elangovan பேசுகிறாரு, மது விலக்கு வந்து சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அப்படிதான் மக்கள் திருந்தணும். எங்கள் எல்லாருக்குமே தெரியும் மக்கள் திருந்தணும், எல்லாம் மக்கள் திருந்தணும். இதை பார்த்தாவது நம்ம திருந்தணும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா, திருந்தணும். யார் யாருக்கு என்ன கிடச்சிருக்குங்கிறத திருந்தி இன்னும் ஏதாவது புத்தி வந்து மாறணும். நீங்களாம் பேசுகிறத பார்த்து மக்கள் திருந்தணும். மது விலக்குங்கிறது சாத்தியம் இல்லை. ராஜகோபாலாச்சாரி அவர் காங்கிரஸ், அது சரி, அவர் சம்பத்தோட சந்தான டிஎம்கேலேருந்து ஊஸ்ட் பண்ணியிருந்தா கூட வெளியில் அவரே போயிருந்தா அவர் அவராக போனாரா இல்லை என்ன பண்ணாங்கங்கிறது நமக்கு தெரியாது. சரியான ஹிஸ்ட்ரி அந்த காலத்து ஆளுங்களுக்கு நான் படிச்சிருக்கேன், நான் பார்ப்பேன். போய் இருந்தால் கூட அது சரியாக எனக்கு தெரியல. இருந்தாலும் சொல்கிறேன், சம்பத்தோட சன்னுனா டிஎம்கே சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். அவரோட பிளட்டில் வந்து காங்கிரஸ் இல்லை, டிஎம்கே தான் இருக்கு போல இருக்குது. அதுக்கு ரீசன் தான் இந்த இதுதான் சம்பத்தோட சன் அவர் சொல்கிறார். ஓகே, அதோட எல்லாருமே இந்த நேற்று ஒரு ட்ராமா மாநாடு போட்டாங்க இல்லையா, அதில் எல்லாரும் காட்டினாங்க, தண்ணி அடிச்சுட்டு தான் அங்கே எல்லாரும் இருக்காங்க. மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணியாச்சு. தண்ணியை கொடுத்து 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 நான் நிறைய வீடியோஸை ஸ்டார்டிங் கலர்ஃபுல்லாக ஜிகு ஜிகுன்னு எல்லாம் பண்ணி கொடுத்தாச்சு. முன்னாடி சாராயம் அப்படின்னு இருந்ததை இப்போ வேறு வேறு நேமில் கலர்ஃபுல்லாக ஜிகு ஜிகுன்னு பாலிஷ்டாக கொடுத்தாச்சு. என்ன நான் பாலிஷ்னு வேறு சொல்ல, பாலிஷ்டாக இருக்குன்னு தான் சொன்னேன். பாலிஷெல்லாம் ஊற்றுறாங்கங்கிறதால கள்ளச்சாராயம் ஆச்சு, அதை சொல்ல. ஆனால் பாலிஷ்டாக கொடுக்குறாங்க டேர்ம்ஸ் எல்லாம் போட்டு. அதை குடிச்சு குடிச்சு இது வந்து இந்த கவர்மெண்ட்டை விட்டால் கிடைக்காதுன்னு சொல்லி அப்படி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரில. எல்லா இடத்துலையும் அவர் மாநாடுன்னு ஒரு, அது என்ன மாநாடோ அவர் போட்டார். அந்த மாநாடுலேயே அப்படி தான் எல்லாத்தையும் சொல்கிறாரு. அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு டீட்டெயிலாக எல்லாத்தையும் பற்றி, என்னென்ன இது சாராயம், என்னென்ன இது எப்படி இருக்கும், எவ்வளவு அதில் இது இருக்குது, போதை இருக்குது, எல்லாம் சொல்கிறாரு. அது சொல்லிகிட்டு இருக்கட்டும். அவர் ஒரு முட்டு கொடுக்குறாரா, முதல்ல என்னென்னவோ சொன்னார் அவர், ஆதவ் அர்ஜுன் ஏதோ பேசினார். அதுக்கப்புறம் அது எல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் நாங்கள் எங்களுக்குள்ளே அடிச்சுப்போங்க, அதை அடிச்சுக்கிறது இதுதாங்க, அவர் சொல்லுவாருங்க அவரோட இதுங்க அப்படின்ட்டாரு. ஓகே, அது மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று போட்டாங்க. அடுத்தது அது முடிஞ்சது. இவங்கெல்லாம் முட்டு கொடுக்குறாங்களா, முட்டு கொடுக்குறாங்க, அதுதான் ஸ்ட்ரென்த்து கொடுக்குறாங்க, சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. பட் நான் என்னோட இது ஒரே ஒரு விஷயம் மக்களுக்கு ஒன்றே ஒன்று தெளிவா, தெரிஞ்சது தான் இருக்கும். பட் நான் சொல்லணும் என்னோட இதில், இவங்க டென் இயர்ஸ் ஏடிஎம்கே பீரியடில் இவங்க என்ன கூவுனாங்க, இவங்க எல்லாம் என்ன கதறினாங்க, கதறல் கேட்டதுன்னு. ஒரு பக்கம் எப்போ பாரு கதறி கதறி கூவுவாங்க, இளம் விதவைகள் அப்படிம்பாங்க. யார்? மிஸ்ஸஸ் கனிமொழி இருக்காங்களே எம்பி, அவங்க இளம் விதவைகள் வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் பெருகிட்டாங்க அப்படி. ஏன்னா இது மதுவா ஆறா ஓடுது, வெள்ளமாக ஓடுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோ கதறாங்க. இவங்க ரெண்டு விஷயந்தான் மக்களே, ரெண்டே விஷயந்தான் அவங்க ஹேண்டில் பண்ணது. நீட்டு ஒன்று, மதுவிலக்குன்னு ஒன்று. இந்த ரெண்டு தான் எடுத்துக்கிட்டு கூவிட்டே இருந்தாங்க இந்த பத்து வருஷமாக. கடைசி ஒரு ஃபோர் இயர்ஸ் வந்து அடிமை, பிஜேபிக்கு அடிமை அப்படின்னாங்க. இந்த அடிமைங்கிறது நாலு வருஷமாக சொன்னாங்க. முதல்ல எல்லாம் இதை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து நாலு வருஷம் ஆப்போகுது, ஏதாவது ஒரு ஆக்ஷன், ப்ரொஹிபிஷனுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்களா? இல்லை இல்லையா? நாங்களும் அதே தான். நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் தெரியும் மதுவிலக்கு பாசிபிள் இல்லைன்னு. பட் அதை தானே சொன்னீங்க. உங்கள் அஜெண்டாவில் என்ன வச்சுருந்தீங்க? என்ன வச்சுருந்தீங்க நீங்களாம்? எப்போ பாரு எலெக்ஷன் கேம்பெயினிங்கில் நீங்கள் சொன்னது ஃபுல்லாகவே எல்லாருமே ஆலைஸ்லேருந்து எல்லாருமே மது விலக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு பேராசிரியர் எல்லாருமே, எல்லா பேராசிரியர் சப்போர்ட்டர்ஸ் எல்லாரும், ஒவ்வொரு பேராசிரியரும் மது விலக்கு சாத்தியம் இல்லை. ஓகே, சாத்தியம் இல்லைங்க தெரிஞ்சு அப்புறம் என்ன இதுக்காக சொன்னீங்க? எடுத்துருவோம். ஒரு கடையை கூட மூட முடியல. அதே டாஸ்மாக் மினிஸ்டர் திரும்பி டாஸ்மாக்லேயே உட்கார வச்சாச்சு. முத்துசாமி சரியில்லைன்னு இன்னபிலிட்டின்னு சொல்லி உட்கார வச்சாச்சு. இருக்கட்டும், முத்துசாமி ஏடிஎம்கே தான், செந்தில் பாலாஜி ஏடிஎம்கே தான், ஒரு ஏடிஎம்கே தான் வேண்டியிருக்கு டிஎம்கேக்கு. ஆனால் இவங்க சொல்லுவாங்க, எப்போவாவது ஒன்று அவுட் சைட்லேருந்து ஒரு ஃபோர்ஸ் பெருசாக வருதுன்னா இங்கே டிஎம்கே ஏடிஎம்கேன்னு. நாங்களும் அதே தான் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் வந்து உட்காந்தது என்ன இதுலங்கிறத பாருங்கள். என்ன பிளாட்ஃபார்மில் உட்காந்தீங்க? நீட் என்ன செய்ய முடிஞ்சது? நீட்டு திரும்பியும் தம்பி உதயாநிதி இருக்காரே, மினிஸ்டர், டெப்டி சிஎம், இப்போ தான் மினிஸ்டர்லேயே டெப்டி சிஎம், பட் அதே போர்ட்ஃபோலியோ இருக்கட்டும். அதான் இது டெப்டி சிஎம்லாம் என்ன கான்ஸ்டியூஷனில் கிடையாது, இவங்களா வச்சுக்கிறது. எப்போவுமே ப்ரமோஷன் லிஃப்டில் எலிவேட் ஆகிடுவாங்க இல்லையா? அதான் கீழே இருக்கிறவங்கள மேலே, அவங்க குடும்பத்தில் யாருமே பேரே தெரியாதவங்க கூட எலிவேஷன் நடந்து ப்ரமோட் ஆகிடுவாங்க. அவர் ரைட்டார். டெப்டி சிஎம் காரு என்ன சொன்னார்? இங்கே பிரமாதம் ஒரு செங்கலை வச்சுட்டு எல்லா பக்கமும் கக்க கக்க கக்கன்னு பேசிகிட்டு இருந்தார். இன்னும் வந்து என்ன பேசுவாருன்னு தெரில. இப்போ திரும்பியும் ஒரு ஒரு வருஷம் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது மோடிஜியோட ஆசீர்வாதத்தில் பிளெஸிங்கில், ஆமாம் இன்றைக்கி ஃபண்டு ரிம இதாகிடுச்சு, ரிலீஸ் ஆகிருக்கு, இன்னும் என்ன வேணால் ரிலீஸ் ஆகும். அதனால் அதெல்லாம் வச்சுக்கிட்டு சடனாக ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணி நீட்டை வந்து க்ளோஸ் பண்ணாலும் பண்ணலாம், ஏதோ பண்ணுவாங்க. பட் நீட்டுங்கிறது நல்லது தான். அதை புரிஞ்சிக்காத மக்கள் தான் இது. ஏன்னா பசங்களுக்கு இவங்க எலிவேட் ஆகிறாங்க, ஆனால் சிலபஸ் மட்டும் எலிவேட் ஆகிறதே இல்லை, ப்ரமோட் ஆகிறதே இல்லை.
ஏன் நம்ம மட்டும் அந்த மாதிரி சாதாரண சிலபஸ் இருக்கணும்? நம்மளும் நல்ல சிலபஸை கொண்டு வந்து குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு என்லைட்டன்மெண்ட் கொடுத்து எது எது வேணுங்கிறத அவங்கள படித்து நல்ல ஒரு புத்தியோடு இருக்க வைக்கிறது தான் சிலபஸ்ங்கிறது. அதை மட்டும் செய்ய மாட்டாங்களா? கோச்சிங் சென்டர் கொண்டு வர மாட்டாங்களா? கோச்சிங் சென்டர்னா என்னோட நிறைய நீட்டுக்காக போட்ட இதுலேயும் சொல்லியிருந்தேன், நீட் கோச்சிங் சென்டர் கொண்டு வர வேண்டியதான கவர்மெண்ட். இவ்வளவு பேசுகிறாங்க, ஆனால் நீட்டுக்கான கோச்சிங் சென்டரை வந்து கவர்மெண்ட் ரன் பண்ணாது, எடுத்து நடத்தாது எங்கேயுமே. அதுக்கு நடத்தினாலும் எல்லாமே இப்போ டீச்சர்ஸ்க்கே சரியாக எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரைக்கு, எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரைக்கு. அதே மாதிரி எல்லா யூனிவர்சிட்டிலையும் எல்லா இதுலேயும் காலேஜஸ்லேயும் எல்லா இடத்துலையும் என்ன நடக்குது? ரவுடிசம். பசங்க அடிச்சுக்கிறாங்க, பசங்க ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் அடிச்சுக்கிறாங்க. அது என்னங்கிறத அப்புறமா அவங்க வந்து கமிட்டி போட்டு அது போட்டு, பட் எதுக்கு அடிச்சுக்கிறாங்க அந்த பசங்க? அவ்வளோ தூரம் அவங்களுக்கு ஏன் அந்த ஆவேசமும் ஆக்ரோஷமும் வருது? ஏன் ஒரு அழகான ஒரு கல்ச்சர் இல்லாமல் பார்பேரியன் கல்ச்சர் மாதிரி இங்கே போயிட்டுருக்கு? ஆ ரொம்ப வருத்தமான விஷயம். எஜுகேஷன் சிஸ்டம் இன்னும் நிறைய வந்து அது அந்த சிஸ்டமை வந்து சரி பண்ணணும், ஸ்டெர்லைஸ் பண்ணணும். ஏன்னா சிஸ்டம் சரியாக இல்லாமல் இருக்குது. Education system should be sterilised, அதை பார்க்கட்டும். அதே மாதிரி R N Ravi, his excellency R N ரவியை வந்து திடீர்னு கார்டியலாக போயிட்டாங்க. அதான் டிஎம்கே எப்போவும் நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க மக்களே. எவ்வளோ சொன்னாலும் யார் சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டீங்க. இதை பார்க்குற கொஞ்சம் பேராவது தெரிஞ்சுக்கோங்க. அவங்க என்றைக்குமே அவங்களோட வேலையை தான் நடத்திப்பாங்க. அவங்கன்னா அவங்க ஃபேமிலி, அந்த ஃபேமிலியில் கூட இப்போ எல்லாம் கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணியாச்சு. முன்னாடி பெரிய ஃபேமிலியாக இருந்தது ஆலமரம், இப்போ ரொம்ப கம்மியான ஃபேமிலி தான். அதாவது மேலே இருக்கிற ஃபேமிலி, டாப் மோஸ்ட் ஃபேமிலி. அதை தான் நான் வந்து சொல்ல நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப சி குழந்தைங்களோட, ஆமாம், டுவெண்ட்டி இயர்ஸாக இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருந்தாலும் குழந்தைங்க தானே. அவன் படிப்பை முடிச்சுட்டு வர பசங்க நீட்டாக அவங்க இதை ஹெல்த்து நல்லா இருக்கணும், மென்டல் ஹெல்த்தும் நல்லா இருக்கணும், ஃபிசிக்கல் ஹெல்த்தும் நல்லா இருக்கணும். ஏன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு வந்து ஏன் சண்டை வருது? எதையும் சமாதானமாக போக பாருங்கள். இப்போ இஸ்ரேலையும் ஈரான்லேயும் வா நர நடக்கிற வாரை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். உங்களுக்குள்ளே எதுக்கு இந்த குரூப்பிசம்? அதுவும் எல்லாரும் ஒரே மாதிரி இருந்து இது செய்யுங்க. யாரும் வந்து வெளியிலேருந்து வந்து உங்களை இன்டியூஸ் பண்ணுவாங்க, ட்ரிகர் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் என்றைக்கும் அடிமையிடாதீங்க. இது சொல்லணும்னு இன்னும் வேறு வேறு வீடியோஸில் பார்க்கலாம். Okay, see you all, bye bye.